Welcome to Ananda Samayal. இன்றைக்கி வந்து நம்ம மொச்சக்கொட்டை, கீரைத்தண்டு, நாலஞ்சு காய்கறிகள் போட்டு சூப்பராக எவ்வாறு ஆடி ஸ்பெஷல் கருவாட்டு குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருவாட்டு குழம்பு ஆடி மாதத்தில் தான் செய்வாங்க. மீதி டைம்லலாம் வெறும் காய்கறியை மிக்ஸ் பண்ணி கருவாட்டு குழம்பு செய்வாங்க. இந்த இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மூணு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவே வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதன் கூடவே கறிவேப்பிலையும் சேர்த்து கறிவேப்பிலை வதங்கி வரச்ச ஒரு ஆறு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் கொட்டி நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது தேவையான தேவையான உப்பு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து உப்பு நல்லா வ வெங்காயத்தோடு திரண்டு வரச்ச ஒரு பத்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா மிக்ஸ் ஆகிட்ட பிறகு நான் வந்து இப்போது ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சு, கட் பண்ணலை, கையிலே உடச்சி போட்டுக்கலாம், கட் பண்ண வேண்டாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுட்டு அதன் கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கருணக்கிழங்கு இந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கத்திரிக்காய் மட்டும் தனியாக வச்சுருக்கேன், உப்பு கலந்து வச்சுருக்கேன். அதனால் தண்ணியில் கருத்துருன்றதுனால அதை கடைசியாக சேர்த்துக்கலாம். நேற்று நைட்டே ஒரு நூற்றம்பது கிராம் மொச்சக்கொட்டையில் ஊற வச்சாச்சு. அந்த மொச்சக்கொட்டையை அலம்பி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதன் கூட இப்போ நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறத கடைசியாக சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவையும் சேர்த்துட்ட பிறகு இந்த எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாம். பரட்டு பரட்டின உடனே மஞ்சள் தூள், தேவையான மிளகாத்தூள், நான் ஒரு ஏழு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஏழு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். திரும்பவும் இதை ஒரு பரட்டு பரட்டிட்டு தேவையான தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். காய் நல்லா அழிய வேகட்டும். அதன் அது அது வேகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து கருவாடை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சர் கருவாடு வாங்கியிருக்கேன், எல்லா கருவாடும் கலந்து வாங்கியிருக்கேன். அந்த கருவாடை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது காய் வெந்துடுச்சு. வெந்த பிறகு அழுத்தி பார்த்தோமா காய் வெந்திருக்கும். அந்த டைமில் இந்த கருவாடை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி கருவாடு வேகிற வரைக்கும் மூடி போட்டு வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே கருவாடு வெந்துடும்.
தெரியல.
அதன் பிறகு புளி கொஞ்சமாக எடுத்து தேவையான அளவு ஊற்றிட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கணுமா சுவையான ஆடி ஸ்பெஷல் கருவாட்டு குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.